வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அற்புதமான உங்களுக்கு காட்சி நான் வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப பார்த்துருக்கிற இந்த சிலை பார்த்தீங்கன்னா இதோட வந்து அற்புதமான சிலைகள் நிறைய இருக்குதுங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா நீங்க பார்க்கணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா நீங்க பார்த்த பார்த்தீங்கன்னா ராமர் பாருங்கன்னா வில்லோட இருக்கிற ராமருங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் இருக்கிறாரு. அதுல வந்து நிறைய சிலைகள் இருக்குது. இந்த மாதிரி சிலை நீங்க பாத்தீங்கன்னாவே அசந்துருவீங்க. அந்த அளவுக்கு சிரிக்கக்கூடிய இந்த ஒரு அலங்காரம் அற்புதங்க இந்த இடம். ஆனா ஒவ்வொரு அலங்காரம் நீங்க கேட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும். அந்த அலங்காரத்தை நீங்க பாத்தீங்கன்னாவே நீங்க அசந்துருவீங்க. அந்த முழு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோ கொடுக்கலாம்.
வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலராள் நோக்குண்டா நேரிலுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையார் பாதம் ராஜகணபதி பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே சர்வ விக்னோப சாந்தயே. கணபதியே சரணம். சேலம் ராஜ கணபதியே சரணம். அனைவருக்கும் சர்வமங்களமும் நோய் நொடி இல்லாத வாழ்வினையும் மனநிம்மதியையும் தந்தருள்வாய். ஆடி பெருக்கு விழா காணும் எங்கள் சேலம் கோட்டை மாரி அம்மனே சரணம். கோட்டை மாரி, கோட்டை மாரி, புதுக்கோட்டை மாரி அம்மனே சரணம் சரணம். கணபதியே சரணம், கணபதியே சரணம், கணபதியே சரணம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
கணபதி கணபதி ராஜ கணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ராஜ கணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா.
மகராஜ கணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ராஜ கணபதி வருவாயா, ராஜ கணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா.
ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். கணபதி கணபதி
அப்பம் கடலை மோதகம் படைத்தேன் அன்புடன் ஏற்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
அப்பம் கடலை மோதகம் படைத்தேன் அன்புடன் ஏற்க வருவாய்.
ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா.
அல்லும் பகலும் உனையே நினைத்தேன், அல்லும் பகலும் உனையே நினைத்தேன், அற்புதம் காட்ட வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி கம் கம் ஓம் ஓம் கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம். கணபதி கணபதி சிவனார் மகனே வருவாயா, சிந்தையில் நிலைக்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
சிவனார் மகனே வருவாயா, சிந்தையில் நிலைக்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள்
சக்தி மைந்தா வருவாயா, கோட்டை மாரியின் மைந்தா வருவாயா, சஞ்சலம் தீர்க்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ராஜகணபதி வருவாயா,
நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் கணபதி கம் கம் கணபதி ஓம் ஓம் கம் கம் கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கம் கம் கணபதி ஓம். கணபதி கணபதி.
சங்கட சதுர்த்தியில் விரதம் இருந்தேன் சங்கடம் நீக்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
சங்கட சதுர்த்தியில் விரதம் இருந்தேன் சஞ்சலம் நீக்க வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, கேட்கும் வரங்கள் தருவாயா.
மோதக ஹஸ்தா வருவாயா, மோதக ஹஸ்தா வருவாயா, மூஷிகம் ஏறி வருவாயா.
ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. ராஜகணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
பொம்మ பொம்மதா தைய தைய தின தினக்கு தின பஜங்கரே. பொம்మ பொம்மதா பொம்మ பொம்மதா பொம்మ பொம்மதா தைய தைய தின தினக்கு தின பஜங்கரே.
உத்தமித்தனாக திமிதி தாம் திதாம் தாம். உத்தமித்தனாக திமிதி தாம் திதாம் தாம். ஓம் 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 ஓம். உத்தமித்தனாக திமிதி தாம் திதாம் தாம். தை தை கணபதி நாம் சதா.
தை தை கணபதி நாம் சதா.
தை தை கணபதி நாம் சதா.
தை தை கணபதி நாம்
தை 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 கணபதி நாம் தை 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 கணபதி
தை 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 கணபதி தை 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 கணபதி நாம் சதா.
தை தை கணபதி நாம் சதா.
தை கணபதி நாம் சதா. ஓம் கணபதி.